ஹாய் உறவுகளே, நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த செடி வந்து சீட்ஸ் போட்டு தான் வச்சோம். தக்காளி எப்பயும் போல் தான் வளர்க்கணும்னு ஒரு ஆசையோடு வச்சது. பட் ஆனால் உண்மையிலே இது வரைக்கும் நாங்கள் 1/4 கிலோ கிட்ட தக்காளி இதுலேருந்து எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்னமும் இங்கே அறுவடைக்கு ரெடியாக இருக்கிற தக்காளியும் இருக்குது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கீழே இருக்க 2 பழுக்க போது அதை மட்டும் பறிச்சிடணும். இங்கே பெருச்சாளி தொல்லை பெருசாகவே இருக்குது. காலையில் கூட பார்த்திங்கன்னா இங்கே அது என்ன கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்குங்க, அதை பிடுங்கியே போட்டுடுச்சு. அதுக்கு என்ன தான் கொலவெறின்னு தெரியல, பிடுங்கி பிடுங்கி எல்லாத்தையும் போட்டுடுது. அது கையை வச்சு தான் இந்த பாருங்கள், இங்கேருந்து ஒரு செடி காயுது பாருங்கள். அது கையை வச்சிச்சினாலே எல்லா செடியும் காஞ்சி போகுது. அங்கே பிடுங்கினதை எடுத்து இதோ இங்கே நட்டிருக்காங்க சக்கரவள்ளி கிழங்கு. டேடி, இது என்ன மண்ணே போடாமல் நீ இப்படி வச்சுட்டு எல்லாம் படுத்துக்கிச்சே செடியை.
ம். அது மண்ணு போடணும், இரு நான் போடுறேன்.
நல்லா சொன்னேன், மண் போடணுமா பார்த்தீங்களா?
தண்ணி ஊற்றுன பாரு, எல்லாம் காஞ்சிடும்.
அது 5 மணி. ஓஹோ, இது 5 மணி செடிங்க. விதை போட்டாச்சு, வளர்ந்துருச்சு. இது வந்து பன்னீர் ரோஸுன்னு பூவோட கொடுத்தாங்க, இன்னும் பூக்கலை. கரும்புக்கு பாதுகாப்புன்னு இந்த குப்பையை இப்படி போட்டாங்க இந்த செடி வேர்க்கடலாம். பட் ஆனால் அப்போ கூட பாதுகாப்பு ஆக மாட்டேங்குது. என்ன தான் பண்ணுறதோ, நம்ம வீட்டு வாண்டுங்க அப்படி பண்ணுதுங்க, ஒன்றும் சொல்ல முடியலை. இதோ இருக்குது பாருங்கள், இது பெரிய சக்கரவள்ளி கிழங்குது. மொத்தம் இங்கே 2 வச்சிருந்தோம், தெரியுதா? தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றலனாலே செடிங்கெல்லாம் வாடி போகுது. இது இந்த சந்தில் ஃபுல்லாக எலி வலை தான். இதோ பாருங்க, எலி எப்படி தோண்டி வச்சுருக்கு ஃபுல்லாகவே. உள்ளெல்லாம் கூட என்னத்தை தான் தேடுதுன்னு தெரியல. இதில் வந்து இப்போ நம்ம ஏன்டா ஆசீர்வாதம் பண்ணுறியா? இது பாருங்க, என் தலைமுடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கு. இது ஆசீர்வாதம் பண்ணுறியா இல்லை என்னை கவனின்னு சொல்கிறியான்னு தெரியல. வாட்டவர் நல்லா இருந்தால் சரி போங்க. அப்புறம் வந்து இந்த காராமணிலாம் வந்து கொஞ்சம் காய் விட ஆரம்பிச்சிருக்காங்க அங்கே. எனக்கு வந்து காய் விடும் போதே ஒரு சந்தேகம் வந்துச்சு. கேட்டேன் டேடிக்கிட்ட, என்ன டேடி நம்ம காய் அங்கங்கே வச்சதுன்னா இப்படி பொதார மாதிரி இருந்தால் இல்லை எப்படி நீ காயை கண்டுபிடிச்சி எடுப்பேன்ட்டு. உடனே டேடி சொன்னால், அதெல்லாம் நீ கவலைப்படாத, செடி கண்டிப்பாக மொத்தமாக காய்ச்சதுன்னா காஞ்சிரும்னு நினைக்கிறேன், இல்லை அது எதாவது சிம்டம் இருக்கும், நம்ம அதை பறிச்சிக்கலான்ட்டு. இந்த பாருங்கள், ஏதோ குச்சி காட்டுறான்னு நினைக்காதீங்க, இதுதான் காராமணி, தெரியுதா? இது வந்து கொஞ்சம் சின்னது, இருங்க, அதை விட இதோ இது ஒரு சின்னது இங்கே இருக்கிறது. வளர்ந்தது வந்து அந்த சைடு ஒன்று இருக்குது. ஒன்றே இந்த தோட்டத்துக்கே ஒரே ஒரு காராமணி தான் எங்களுக்கு தெரிஞ்சு வெளியில் வளர்ந்துருக்கு. உள் சைடில் ஏதாவது இருக்கா என்னமோ தெரியல. ஏன்னா ஃபுல்லாக ஒரு மாதிரி காடு மாதிரி இருக்குது இது பார்க்குறப்போ. அப்புறம் வந்து பச்சை மிளகா இதை பாருங்கள், நாங்கள் எத்தனையோ கேப்சிகம் போட்டோம்.
சாப்பிடலாண்ணே, சாப்பிடுங்க.
ஆஹா, 99 சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டு. அவ்வளோ போட்டோம் கேப்சிகம், கடைசியில் ஒன்று கூட வளர விடலை. வளராமலாம் போகல, பட் மற்றவங்களுக்கு எப்படி சேலஞ்சிங் இருந்ததோ தெரியாது. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வாண்டுங்களை வச்சுக்கின்னு சேலஞ்சிங்காக இருக்குது, ஒன்றுத்தையும் வளர விட மாட்டேங்கிறாங்க. பட் எப்படியோ ஒன்று போட்டு வளர்த்தே தீருவோம்னு சொல்லி வெற்றிகரமாக வளர்த்துட்டோம்.
ஸோ இந்த இடமே பார்க்க ரொம்ப பிடிக்கும். டெய்லி தூங்கி எந்திரிச்ச உடனே வந்து ஒவ்வொரு நாளும் என்னென்ன இருக்குது இல்லைன்னு பார்ப்போம். பட் இந்த தக்காளி செடிக்கு வந்து நான் இதை தான் உங்ககிட்ட சொல்லணும்னு எடுத்தேன். ஸோ அதை முடிச்சிருவோம். தக்காளி செடியை பொறுத்தளவுக்குங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு செடி தான் அழகாக. டாடி அந்த கீழே இருக்க தக்காளி ரெண்டு பறிக்கணும்டா. இதை பொடி, நான் பறிக்கிறேன்டா.
பழமாக இருக்கா?
இந்த அப்படியே பட்டுக்கோ.
ம்.
ஜரிக்கும் ஜரு.
பரி.
ஏன்னா பழுத்துருச்சுதான் இங்கே. பெருச்சாளி விட்டோன்னு வச்சுக்கோ,
ம்.
அது பழுத்துரும், பழுக்க வச்சிடும். அது செடியே பிடுங்கி போட்டுரும்.
ம்.
அது ஒன்று சாப்பிட்றதால நமக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது.
ம்.
சாப்பிட்டுட்டு போட்டோம். பட் ஆனால் செடியவே சேர்த்து நாசம் பண்ணுது பாரு, அது ரொம்ப தவறான விஷயம்.
ம். ம்.
இதெல்லாம் ஒன்றும் பெருசாக பழுத்த மாதிரி தெரியல. ஒரு 2 நாள் இருக்கலாம்னு நினைக்கிறேன்ல.
ம்.
இதெல்லாம் வேண்டாம். உனக்கு எதாவது தெரியுதா இதில் கலர் சேஞ்ச்? இல்லைல்ல.
தெரியலையேம்மா.
இது மட்டும் லைட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த தெரியுதா?
ம். ம். ஒரே நாளில் பழுத்துரும்.
வச்சா பழுத்தோம். அப்படியே அந்த பக்கம் வாயேன். அங்கே ஒரு வா அம்மா டம்மு டம்மு. முதல்ல இது ஒன்று தான். பாப்பாய் பார்க்குறான். கடிச்சு போட்டுரு பாப்பாய், எதுக்கு இதையும் பார்த்து வைக்கிறேன். எல்லாத்தையும் கடிச்சு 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 போட்டுருவோம். வாண்டு பொண்ணுங்க. அம்மா தூக்கி முடியாது, டேடி தூக்கி தள்ளி விட்டுருவாங்க. புதார் மாதிரி இருக்குது இதில்.
அப்புறம் இந்த செடிங்களை வளர்த்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதோ இங்கே பாரு, வெத்தலை வள்ளி கிழங்கு செடி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதோ எங்கே போகுது அது கொடியே காணும்.
ம்.
இதோ பாருங்க, வெத்தலை கிடையாது ஆக்சுவலாக, இது வெத்தலை வள்ளி கிழங்கு. அது என்ன பேர்? ஏர் பொட்டேட்டோ. எப்போ வரும்னு தெரியாது, காத்துக்கிட்டு இருக்கேன் அந்த கொடி.
அப்படியே ஏறலே வரும் பொட்டேட்டோ.
ஆமாம், எலி வேற கடிச்சு துப்பி வச்சிருச்சு.
யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த கண் கொள்ளா காட்சி வந்து பாருங்க.
அதோட கொடி எந்த பக்கம் போகுதுன்னே தெரியல.
தோ இருக்கே, தோ தோ வருது.
இங்கே தான் இருந்தது. திருப்பி விட்ருக்கியா?
ஆ, அது போகுது பாரு, சுற்றி.
இன்னொரு கொடி இருந்ததுல்ல அது
அதான் இப்போ இது பண்ணிடுச்சு அது.
இல்லைல்ல இப்போது.
ஒரு கொடி தான்
சரி விடு, என்ன பண்ண முடியும்.
கட் பண்ணி விட்டுருச்சு அது.
பெருச்சாளி தொல்லை பெரிய தொல்லை இங்கே.
ம்.
எப்படி இருக்குது இந்தா இவ்வளோத்துக்கும் தண்ணி ஊற்றி ஊற்றி மாலை இது வரைக்கும் 8 தக்காளி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்குது?
8 10
அதுக்கு ஒரு அரை கிலோ கொடுத்துருக்காது இது வரைக்கும்.
அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக, ஒரு 1/4 கிலோவுக்கு கூட.
ம். ம்.
நல்லா
செடி வளர்த்ததுக்கு அவ்வளோ தக்காளி கொடுத்துருக்கு.
எவ்வளோ தண்ணி ஊற்றிருப்ப நீ டெய்லி டெய்லி விவசாயம் பார்க்குறேன் நீ.
ம்.
பச்சை மிளகா கூட இருக்குது உள்ளே, அதை ஒரு 2-3 டேஸ் கழித்து பறிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம். வேறு எனி அப்டேட் இருந்தாலும் சின்ன சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் உடனே கொடுக்குறேன். ஓகே ஓகே, லைக் பண்ணுங்கள், ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம்.
பை பாய், வரட்டா.